ரெட்டை இலை வெற்றி தந்த இலை, சுய லட்சியம் காத்திட வந்த இலை.
இரட்டை சின்னத்துக்கு வாக்களி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெட்டை இலை வெற்றி தந்த இலை, சுய லட்சியம் காத்திட வந்த இலை.
Eye Witness TV recap நிகழ்விலே நாம் இன்று காண இருப்பது MGR கண்டெடுத்த இரட்டை இலை, MGR அவர்கள் மக்கள் மனதில் நிலைநிறுத்திய இரட்டை இலை சின்னம், இரட்டை இலையின் வரலாற்றை பற்றி இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Eye Witness TV நேயர்களுக்கு வணக்கம். Eye Witness டிவியில தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வருவோங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால Eye Witness டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.
மிகவும் தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னா, MGR கண்டெடுத்த, MGR அவர்கள் மக்கள் மனதில் பதிய வைத்த இரட்டை இலை சின்னம்தான் இன்றும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. தொண்டர்கள் இன்னமும் அந்த இரட்டை இலை சின்னத்துல ஒரு இலையை MGR அவர்களாகவும் மற்றொரு இலையை Jayalalitha அவர்களாகவும் தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அமைக்கப்பட்ட அண்ணா சிலையை திறந்து வைத்து ஆவேசமாக பேசிய MGR, MGR தான் திமுக, திமுக தான் MGR என்று பேசினாராம். அப்பொழுது ஒருவர், அப்ப நாங்கெல்லாம் திமுக கிடையாதா அப்படின்னு கேட்டதுக்கு MGR சொன்னாராம், நானும் சொல்கிறேன், நீயும் சொல், எனக்கும் உரிமை இருக்கிறது, உனக்கும் உரிமை இருக்கிறது, அதற்காக என்னை கோழையாக்காதே என்றாராம். MGR உடைய இந்த பேச்சினால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் புகைச்சலாக இருந்த இந்த விவகாரம் வெடிக்க ஆரம்பித்தது. MGR கட்சியுடைய பொருளாளர், அவருக்கு கட்சியில் கணக்கை கேட்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. கணக்கை கேட்கக்கூடிய உரிமையும் அதிகாரமும் உள்ள MGR அவர்கள் பொது மேடையில் ஏன் கேட்கிறார்? MGR உடைய நடவடிக்கைகள் கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு சொத்துக்கள் எப்படி வந்தது என்பதனை அவர்கள் விளக்க வேண்டும். அதற்காக ஒரு குழு அமைத்து தங்களது கை சுத்தமாக இருக்கிறது என்பதனை நிரூபிக்க வேண்டும். அப்படி தவறு செய்பவர்களை மக்கள் முன்னால் நிறுத்தி அவர்களை தூக்கி எறிய வேண்டும். MGR அவர்களின் ஆவேசமான இந்த பேச்சுத்தான் MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்படுவதற்கான காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து MGR அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு பத்து நாட்களுக்குள்ளாகவே ஒரு கட்சியை தொடங்குகிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரிலே. அதற்குள்ளாகவே ஆறு மாதத்திற்குள் ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கின்றது. திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கான இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்படுகிறது. அந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலில் புதிதாக தான் தொடங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்கிறார் MGR அவர்கள். Eye Witness டிவியில் தமிழக வரலாற்றை மாற்றிய திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் என்ற ஒரு தலைப்பிலே நாம் ஒரு பதிவினை பதிவிட்டிருக்கின்றோம். அதிலே பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பகிர்ந்திருக்கின்றேன். அதனை பார்க்காதவர்கள் அதனை பார்க்கும்போது சில நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கான இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. புதிதாக கட்சி தொடங்கிய MGR அவர்களும் தன்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி வந்து பாராளுமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவித்து விட்டார். அப்போ எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
வேட்பாளராக பேசப்பட்டது வந்து சேடப்பட்டி முத்தையா அவர்கள் மற்றும் மாயத்தேவர் அவர்கள். இவர்கள் இருவரில் வந்து யாரை வேட்பாளராக MGR அவர்கள் நிறுத்துவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்களிடையே இருந்தது. MGR அவர்கள் அந்த பாராளுமன்ற தொகுதியில் அந்த வேட்பாளருக்கு எந்த அளவிற்கு ஒரு செல்வாக்கு இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு சில கணக்கீடுகளை ஒரு கணக்கிட்டு மாயத்தேவர் அவர்களை வேட்பாளராக களமிறக்கு. புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி என்பதால் கட்சிக்கு சின்னம் என்பது கிடையாது. அதனால் வேட்பாளரான மாயத்தேவர் அவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியரை அணுகி வேட்பாளருக்கான சின்னங்களை கேட்கிறார். கட்சிக்கென்று சின்னம் கிடையாத காரணத்தினால் அப்போது அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சுயேட்சைக்கான ஒரு பதினாறு சின்னங்களை மாயத்தேவர் அவர்களிடம் காட்டுகிறார். மாயத்தேவர் அவர்களுக்கு அந்த பதினாறு சின்னத்திலே அவருடைய ஒரு தேர்வாக இருந்தது இரு இலைகள் இருக்கக்கூடிய ஒரு சின்னம் வந்து அவருடைய தேர்வாக இருந்தது. இருந்தாலும் கட்சி தலைவரான MGR அவர்களுடைய தேர்வு எந்த சின்னமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடுல தலைவரான MGR அவர்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இந்த பதினாறு சுயேட்சை சின்னத்தை காட்டுறாரு. MGR அவர்களும் புன்னகையோடு அந்த அத்தனை சின்னத்தையும் பார்க்கிறாரு. அவர் மனதிலையும் பதிஞ்சது அப்படின்னு சொல்ல போனா அந்த இரு இலைகள் சின்னம் தான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் வேட்பாளரான மாயத்தேவர் அவர்களிடம் உங்களுடைய தேர்வாக எந்த சின்னம் இருக்கிறது அப்படின்னா எதற்காக அந்த சின்னத்தை நீங்கள் தேர்வு செய்தீர்கள், அதற்கான விளக்கம் எனக்கு தெரியணும் அப்படின்னாராம். மாயத்தேவர் அவர்களும் எனக்கு மனசுல பட்டது அந்த சின்னத்துல இரு இலைகள் தான், அதுக்கான காரணம் என்னன்னா, இரண்டாம் உலக போரின் போது Winston Churchill அவர்கள் தன்னுடைய இரண்டு விரலை வெற்றியின் அடையாளமாக காட்டினார்.
And now a page from our Sunday morning almanac. July nineteenth, nineteen forty-one.
அது உலகம் முழுவதுமே பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது.
seventy-four years ago today. A red letter day in the war against Nazi Germany.
அதே மாதிரி நீங்களும் இரு விரல்களை காட்டும்போது அது வெற்றிக்கான ஒரு சின்னமாகவும் இருக்கும்.
This is London. For it was late that evening that a B B C announcer read a message from Prime Minister Winston Churchill, urging the people of Britain to use two extended fingers.
அது வந்து அந்த இரண்டு இலைகளை மக்களிடையே எடுத்து செல்வதற்கும் மிகவும் சுலபமாக இருக்கும் அப்படின்னாராம். MGR அவர்கள் புன்னகையோட என்னோட தேர்வும் அதுதான் இருந்தது. MGR அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம் மாயத்தேவர் அவர்களின் அந்த சின்னத்திற்கான விளக்கத்தின் காரணமாக. அந்த இரு இலைகள் சின்னம் என்பது MGR அவர்கள் அந்த இரு விரல்களை காட்டும்போது மக்கள் மனதில் மிகவும் சுலபமாக பதிந்தது. சுவத்திலையும் அந்த சின்னத்தை வரைவதற்கு மிகவும் சுலபமாக இருந்தது. திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கான இடைத்தேர்தல் நடந்து முடிந்தாகிவிட்டது. ரிசல்ட் வரப்போகுது. எல்லாருக்குமே ஒரு பரபரப்பாக இருந்தது. எப்படி இருக்கும் முடிவுகள் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு எல்லார்கிட்டையுமே இருந்தது. முடிவு வந்தாச்சு. புதிதாக கட்சி தொடங்கிய MGR அவர்களின் வேட்பாளரான மாயத்தேவர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார்.
அதாவது வித்தியாசம், அந்த வெற்றியின் வித்தியாசம் என்பது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள். சுயேட்சை சின்னமான இரட்டை இலை சின்னம் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று அண்ணா கண்டெடுத்த உதயசூரியன் சின்னத்தை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியது. சுயேட்சை சின்னத்திற்கு டூ லீவ்ஸ், இரண்டு இலைகள் என்றுதான் அந்த தேர்தல் ஆணையம் பெயரிட்டது. ஆனால் MGR அவர்கள் வசீகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இரட்டை இலை என்று அந்த சின்னத்திற்கு பெயர் சூட்டினார். MGR அவர்கள் இன்று இல்லாவிடினும் அவர் கண்டெடுத்த, அவர் பெயர் சூட்டிய அந்த இரட்டை இலை சின்னமானது இன்றும் ஒரு மாபெரும் புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது என்றால் உண்மைதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கோவை மேற்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது நடைபெறுகிறது. அந்த இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடும் என்று MGR அறிவிக்கின்றார். தொகுதிக்கு வேட்பாளராக MGR அவர்கள் தேர்ந்தெடுத்தது பள்ளி ஆசிரியரான அரங்கநாயகம் அவர்களை. அரங்கநாயகம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு ஐநூத்தி ஐம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். அந்த இடைத்தேர்தலிலும் உதயசூரியன் சின்னம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இரட்டை இலை சின்னம் வெற்றி வாகை சூடுகிறது. Tamilnadu சட்டமன்றத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பள்ளி ஆசிரியரான அரங்கநாயகம் அவர்கள் முதன் முதலாக சட்டமன்றத்திற்கு சென்ற பெருமையை பெற்றார். புதுச்சேரி சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. புதிதாக தொடங்கப்பட்ட MGR அவர்களின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை இலை சின்னத்திலே புதுச்சேரியில் போட்டியிடுகின்றது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த ராமசாமி என்பவரை முதல் முதலமைச்சராக புதுச்சேரி சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறார் MGR அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் மத்தியில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்துகிறார். அந்த காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தன்னுடைய கட்சியின் பெயரை MGR அவர்கள் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் மாற்றம் செய்கிறார். ஆனால் இரட்டை இலை சின்னத்தை மாற்றவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களிலும் MGR அவர்களின் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. MGR அவர்கள் தனது இரு விரலை காட்டி மக்கள் மனதில் பதிய வைத்த, ஒரு ஆணித்தரமாக பதிய வைத்த அந்த இரட்டை இலை சின்னம் என்பது மக்களிடையே சென்று விட்டது. MGR னா இரட்டை இலை, இரட்டை இலைனா MGR. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி அன்னைக்கு சென்னை தியாகராய நகர் பனகல் பூங்கால ஒரு மாபெரும் கூட்டம். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தோட ஹைலைட் என்னன்னா, Makkal Thilagam உம் நடிகர் திலகமும் இருவரும் இணைந்து பிரச்சாரம் செய்கிறார்கள். மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. MGR அவர்களின் ரசிகர்கள் மாபெரும் எதிர்பார்ப்பு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவர்களுடைய ரசிகர்கள், அவருடைய இந்த காங்கிரஸ் தொண்டர்கள், அவர்கள்கிட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா இவ்விருவரும் ஒரே மேடையில் இணைந்து பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பது பனகல் பூங்காவில் நடைபெற்ற அந்த ஒரு கூட்டம் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாகத்தான் பார்க்கப்பட்டது. கூட்டம்னா சாதாரண கூட்டம் இல்லையா? தியாகராய நகர் பனகல் பூங்காலேருந்து ஆலயம்மன் கோவில் அந்த கடைசி வரைக்கும் மக்கள் வெள்ளமா, அந்த அளவுக்கு மக்கள் திரண்டிருந்தனராம் அந்த கூட்டத்திற்காக வந்த மக்கள். அந்த கூட்டத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து எம்ஜிஆரை வந்து அந்த அளவுக்கு வேற யாருமே புகழ்ந்திருக்க முடியாத அந்த அளவுக்கு புகழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை இலையில் MGR ஒரு இலை, நான் ஒரு இலை என்று சிவாஜி கணேசன் பேசினாராம். அப்புறம் அந்த கூட்டத்துல பங்கேற்ற ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் ஒருபடி மேலாக, எனது இரு கண்களில் ஒரு கண் பரமாச்சாரியார் அவர்கள், இரண்டாவது கண் MGR அவர்கள் என்று பேசினார். MGR அவர்களின் மறைவிற்கு பின் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஜானகி MGR அவர்கள் தலைமையில் ஒரு அணியாகவும் Jayalalitha அவர்கள் தலைமையில் ஒரு அணியாகவும் பிளவுபட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவ்விரு அணிகளுமே இரட்டை இலை சின்னத்திற்கு சொந்தம் கொண்டாடியது. இந்திய தேர்தல் ஆணையம் பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு இவ்விரு அணிகளுக்குமே இரட்டை இலை சின்னத்தை கொடுக்காமல் இரட்டை இலை சின்னத்தை முதன் முறையாக முடக்கியது. பதினாறு ஆண்டு காலமாக எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னமானது முதன் முறையாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் முடக்கப்பட்டது. இரு அணிகளாக பிரிந்து அந்த தேர்தலில் போட்டியிட்ட ஜானகி MGR அவர்களுக்கு ஜோடிப்புறா சின்னமும் Jayalalitha அவர்களுக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலின் போது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது. அப்போ வாக்குச்சீட்டு முறை தான் இருந்தது. அப்போ வாக்களிக்க வந்த மூதாட்டிகள், பெண்கள் இவங்கெல்லாம் அந்த வாக்குச்சீட்டுல இரட்டை இலை சின்னத்தை தேடுறாங்களாம். உடனே அந்த அதிகாரி கிட்ட போயிட்டு, அந்த பூத் அதிகாரி கிட்ட போயிட்டு, எங்க போச்சு இரட்டை இலை சின்னம், என்ன பண்ணீங்க இரட்டை இலை சின்னத்தை அப்படின்னு கேட்குறாங்களாம். இரட்டை இலை சின்னம்னா நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குச்சீட்டில் இரட்டை இலை சின்னம் இல்லாத காரணத்தினால் வாக்களிக்காமலே சென்று விட்டதாக கூறுவார்கள். இனி வரும் காலங்களில் கட்சி பிளவுபடுவதும் MGR கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதும் கட்சியின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதனை உணர்ந்த ஜானகி MGR அவர்களும் Jayalalitha அவர்களும் ஒன்றிணைந்தனர். அவ்விருவர் அணிகளும் ஒன்றிணைந்தன. ஜானகி அவர்களும் Jayalalitha அவர்களும் கட்சியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இவ்விருவரும் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்த மனுக்களை திரும்ப பெற்றதன் காரணமாக தேர்தல் ஆணையம் மீண்டும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்குகிறது. முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னம் மீண்டும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்தது என்பது ஒரு மிக பெரும் ஒரு அரிதான நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி பிளவுபட்ட போது காங்கிரஸ் கட்சியின் சின்னமாக அப்பொழுது இருந்த நுகத்தடியுடன் கூடிய இரட்டை காளை சின்னம் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தால் அப்பொழுது முடக்கப்பட்டது. அதற்கு பிறகு காங்கிரஸ் ஒன்றிணைந்த போது மீண்டும் நுகத்தடியுடன் கூடிய இரட்டை காளை சின்னத்தை காங்கிரஸ் கட்சி கேட்டபோது அந்த சின்னம் என்பது மறுக்கப்பட்டது. அதற்கு பதிலாக அவர்கள் வேறு வழியின்றி கை சின்னத்தை அந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுத்தார்கள்.
பதினாறு ஆண்டுகளாக மக்கள் மனதில் ஒரு இடம் பெற்ற ஒரு இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு மீண்டும் அந்த சின்னம் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பதினொன்று அன்று நடைபெற்ற மதுரை கிழக்கு மற்றும் மருங்காபுரி இவ்விரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களம் காணும் என்கிறார் Jayalalitha அவர்கள். தேர்தல் சமயத்தில் Jayalalitha அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர்களால் பிரச்சாரத்துக்கு போக முடியல. மதுரை கிழக்கு தொகுதிக்கு K K S S R Ramachandran அவர்களையும் மருங்காபுரி தொகுதிக்கு திருநாவுக்கரசு அவர்களையும் பொறுப்பாளராக நியமிக்கிறார். ரெண்டு பேரும் தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்க தீவிரமாக பிரச்சாரத்தில் முன்வைத்தது என்பது MGR அவர்களையும் இரட்டை இலை சின்னம். மக்கள் மனதில் பதிந்த அந்த இரட்டை இலை சின்னத்தையும் MGR அவர்களை முன்னிறுத்தி தான் அவர்களுடைய பிரச்சாரம். சாதாரண பிரச்சாரம் இல்லை, தீவிரமான பிரச்சாரம்னு சொல்லலாம். அப்போது நடிகர் ராமராஜன் அவர்களும் அவரும் ரெண்டு தொகுதிகளையும் சூறாவளி பிரச்சாரம்னு சொல்லலாம். நடிகர் ராமராஜன் அவர்களும். தேர்தல் முடிவுகள் வருது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவுன்னு சொல்லலாம். மதுரை கிழக்கு தொகுதியில அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட எஸ் ஆர் ராதா அவர்கள் வெற்றி பெறுகிறார். மருங்காபுரி தொகுதியில அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட பேராசிரியர் பொன்னுசாமி அவர்கள் வெற்றி பெறுகிறார். இவ்விரு தொகுதிகளின் வெற்றிக்கு காரணம் அப்படின்னா இரட்டை இலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூன் பதினைந்தாம் தேதி நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து Jayalalitha அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட்டு பெரும்பாலான இடங்களை கைப்பற்றி முதல்வராக அமர்கிறார். அதுலேயும் குறிப்பாக Jayalalitha அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு பர்கூர், காங்கேயம் இவ்விரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பெரும்பான்மையான இடங்களில் மாபெரும் வெற்றி பெற்று முதன் முறையாக முதலமைச்சராகிறார் Jayalalitha அவர்கள். Jayalalitha அவர்கள் காங்கேயம் தொகுதி பதவியை, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்றார். அந்த காங்கேயம் தொகுதிக்கு தனது அரசியல் எதிரியாக கருதப்பட்ட ஆர் எம் வீரப்பன் அவர்களை வேட்பாளராக்கி அவரை ஜெயிக்க வைத்து சட்டமன்ற உறுப்பினராக்கியது மட்டுமல்லாமல் தனது அமைச்சரவையிலும் இடமளிக்கிறார் அமைச்சராக. மறைந்த MGR அவர்களுக்கு Karunanidhi அவர்களால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் MGR அவர்களுக்காக ஒரு நினைவகம் ஒன்றை, ஒரு சிறிய குடை வடிவில் நினைவகத்தை திறந்தார். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த Jayalalitha அவர்கள் அந்த நினைவகத்தை மாற்றி வடிவமைத்தார். இரட்டை இலை சின்னமாக ஒரு சின்னத்தை வைத்தார்கள். ஆனால் அந்த இரட்டை இலை என்பது தலைகீழாக வடிவமைக்கப்பட்டது. MGR அவர்கள் தொடர்ச்சியாக பல வெற்றிகளை குவித்திருந்தார். அதற்கு காரணம் அவர் கண்டெடுத்த, அவர் மக்கள் மனதில் பதிய வைத்த இரட்டை இலை சின்னம்தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் Jayalalitha அவர்கள் தலைமையில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தில் மாபெரும் வெற்றியை பெற்று மீண்டும் முதலமைச்சராக ஆட்சியில் அமர்கிறார் Jayalalitha அவர்கள். அந்த வெற்றியின் காரணமாக Jayalalitha அவர்களின் தன்னம்பிக்கை என்பது இரட்டை இலை மீது, தன் மீது, கட்சியின் மீதெல்லாம் அதிகமான காரணத்தினால அந்த நினைவகத்தை மாற்றி அமைக்கிறாங்க. மீண்டும் அந்த இரட்டை இலை சின்னம் என்பது தலைகீழாக இருப்பதை மாற்றி அமைக்கிறாங்க. Jayalalitha அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது உருவாக்கியது. MGR உருவாக்கிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், MGR கண்டெடுத்த இரட்டை இலை மற்றும் தன் மீது உள்ள நம்பிக்கை, இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் தங்களுடைய கட்சியை மட்டுமே நம்பி இரட்டை இலையின் மீது வைத்த தன்னம்பிக்கையின் காரணமாக முப்பத்தொம்போது இடங்கள்ல முப்பத்தி ஏழு இடங்கள்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட்டு முப்பத்தேழு இடங்களை கைப்பற்றுகிறது. இந்தியா முழுவதும் மோடி அலை வீசினாலும் இரட்டை இலை பலத்துடன் தன் மீது கொண்ட தன்னம்பிக்கையுடன் இந்த வெற்றி கனியை பறித்ததை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஆச்சரியத்துடன் பார்த்ததை பார்க்க முடிந்தது.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் Jayalalitha அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஏழு தொகுதிகளில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வந்து போட்டியிடுறாங்க. அந்த ஏழு தொகுதியும் போட்டியிட்ட மற்ற வேட்பாளர்களும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அறுதி பெரும்பான்மையான இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார் Jayalalitha அவர்கள். முதல்வரானார் Jayalalitha அவர்கள். Jayalalitha அவர்கள் இந்த தொடர் வெற்றி, இந்த இரட்டை இலைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியின் காரணமாக அதற்கு காணிக்கையாக MGR நினைவகத்தில் இருந்த அந்த நினைவகத்தில் தலை கீழாக வைக்கப்பட்டிருந்த அந்த இரட்டை இலை சின்னத்தை மாற்றி அமைக்கிறார் Jayalalitha அவர்கள். அப்பொழுது அந்த இரட்டை இலை சின்னத்திற்காக சர்ச்சை எழுகிறது. அப்போது அட்வொகேட் ஜெனரலாக இருந்த நவநீத கிருஷ்ணன் என்பவர் MGR நினைவகம் வாசலில் வைக்கப்பட்டிருப்பது இரட்டை இலை சின்னம் அல்ல, அது பறக்கும் குதிரை, அந்த பறக்கும் குதிரையின் சிறகுகள் தான் இரட்டை இலையாக தெரிகின்றது அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். கிரேக்க சித்தாந்தத்தை உள்ளடக்கிய சின்னம் தான் அந்த குதிரை சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் அட்வொகேட் ஜெனரல் நவநீத கிருஷ்ணன் அவர்கள். அதற்கு முக்கிய காரணம் இரட்டை இலை சின்னம் தான். MGR அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் சிக்கல்கள், பிளவுகள், பிரிவுகள் எப்படி உருவானதோ அதே போன்று Jayalalitha அவர்கள் மறைவிற்கு பின்னாலும் தொடர்ந்து பிரிவுகளும் பிளவுகளும் சிக்கல்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. Jayalalitha அவர்கள் மறைந்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வராக்கப்பட்டார். அதற்கு பிறகு கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் எழுப்பப்பட்ட ஒரு காரணத்தினால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராஜினாமா செய்தார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராஜினாமா செய்த பிறகு Sasikala அவர்களை முதல்வராக்க முயற்சி செய்தனர் கழகத்தின் மூத்த முன்னோடிகள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி தலைமை கழக அலுவலகத்தில் Sasikala அவர்களை சட்டமன்ற தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஆளுநரிடம் உரிமை கோரினர். அப்பொழுது பொறுப்பு ஆளுநராக இருந்த வித்யாசாகர் ராவ் அவர்கள் தயக்கம் காட்டினார். Jayalalitha அவர்களின் சமாதிக்கு சென்று ஞானோதயம் பெற்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் Sasikala அவர்களுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கினார். இதற்கிடையில சொத்து குவிப்பு வழக்கு வெளியானதால Sasikala வின் முதல்வராகும் வாய்ப்பு பறிபோனது. அந்த காலகட்டத்தில் மூத்த அமைச்சராக இருந்த Edapadi Palanisamy அவர்களுக்கு முதல்வராகும் வாய்ப்பு மற்றும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. Sasikala TTV தரப்பு ஒரு அணியாகவும் ஓபிஎஸ் அணி ஒரு அணியாகவும் இரட்டை இலை சின்னத்திற்காக தேர்தல் ஆணையத்தை அணுகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்த இரட்டை இலை சின்னம் இந்த இவ்விரு தரப்பினர் ஆவணங்களை சரிபார்த்த பின்னர் தீர்ப்பு வழங்க கால தாமதம் ஆகும் என்கிற ஒரு காரணத்தினால் இரட்டை இலை சின்னம் என்பது இரண்டாவது முறையாக மீண்டும் முடக்கப்படுகிறது இந்திய தேர்தல் ஆணையத்தால். முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னம் மீண்டும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்க வேண்டுமானால் இவ்விரு அணிகளும் மீண்டும் இணைய வேண்டும், அல்லது ஒருவருக்கு ஒருவர் இந்த சின்னத்தை பயன்படுத்தி கொள்ள அனுமதித்து கொள்ள வேண்டும். ஜானகி MGR அவர்கள் கட்சியின் நலனிற்காக, கட்சியின் எதிர்காலத்திற்காக Jayalalitha அவர்களுக்கு எப்படி விட்டு கொடுத்தார்களோ, அதன் மூலமாக இரட்டை இலை சின்னம் கிடைத்ததோ, அதே போன்று இவர்களும் விட்டு கொடுப்பார்களா என்ற எண்ணம் கட்சியினர் மத்தியில் இருந்தது. ஆனால் அதற்குள் மீண்டும் Edapadi Palanisamy அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் TTV அவர்கள் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட தொடங்கியது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பதை போல தினகரனை வீழ்த்த Edapadi Palanisamy அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் கைகோர்த்தனர்.
இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதற்கு காரணகர்த்தாவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஒரே இரவில் மறக்கடிக்கப்பட்டு Edapadi Palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்த அமைச்சரவையில் துணை முதலமைச்சராகிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
அதே வேகத்துல இவ்விரு அணிகளும் எங்களுக்குள்ள எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் இல்லை, இவ்விரு நாங்கள் இருவருமே ஒரே அணியில் தான் இருக்கிறோம், ஒன்றிணைந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லப்பட்டு அகில இந்திய தேர்தல் ஆணையத்தால் மீண்டும் முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னம் என்பது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கின்றது. MGR அவர்களுடைய மறைவிற்கு பின் கட்சிக்குள் ஏற்பட்ட பிளவுகள், பிரிவுகளால் இரண்டு முறை முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னம் MGR அவர்கள் கண்டெடுத்த அந்த பலமான, மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்ற பலம் வாய்ந்த இரட்டை இலை சின்னம், MGR அவர்கள் தன்னுடைய இரண்டு விரலை காட்டி மக்கள் மனதில் பதிய வைத்த இரட்டை இலை சின்னம்தான் இன்று வரை அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
தற்பொழுது நீதிமன்றத்தால் வந்திருக்கும் தீர்ப்பு, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது மீண்டும் சில சலசலப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையம் என்பது மூன்றாவது முறையாக MGR கண்டெடுத்த, MGR அவர்கள் மக்கள் மனதில் நிலைநிறுத்திய இரட்டை இலை சின்னம் என்பது முடக்கப்படுமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து Eye Witness TV recap நிகழ்விலே பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை காண இருக்கின்றோம். Eye Witness டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நன்றி.